நாளை சேலத்தில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பங்கேற்பு என தகவல் வெளியாகியிருக்கிறது. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பில் ஓ பன்னீர்செல்வம் கலந்து கொள்ளவும் வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சேலத்தில் நாளை நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். இதில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் கலந்து கொள்ள வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரேவதி, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். ஆஹ் நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நிலையில் அரசியல் கட்சி கட்சிகள் தரப்பிலிருந்தும் தங்களது செயல்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றன. ஆஹ் குறிப்பாக திமுக, அதிமுக என பல்வேறு பிரதான கட்சிகளும் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை, யார் எந்தெந்த தொகுதிகளை ஒதுக்குவது உள்ளிட்ட செயல்பாடுகள் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கக்கூடிய நிலையில் அந்த கட்சியும் தங்களது கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை ஈடுபட்டு வருகின்றன. அது மட்டுமின்றி தேர்தலையொட்டி பாரத பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். தொடர்ந்து மூன்றாவது முறையாக வருகை தந்திருக்கக்கூடிய நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்னர் தற்பொழுது தமிழகத்திற்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். கன்னியாகுமரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் வந்திருக்கக்கூடிய நிலையில் நாளை வரக்கூடிய நிலையில் நாளை சேலம் மாவட்டத்தில் அதாவது பொதுக்கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இந்த பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் இந்த பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்கள் அதாவது பங்கேற்க தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்களவைத் தேர்தலையொட்டி சேலம் சீரநாயக்கன்பட்டியை அடுத்த கெச்சல் நாயக்கன்பட்டியில் பாஜக சார்பில் இந்த பொதுக்கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இதில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி கரூர், சேலம், நாமக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிக்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த பொதுக்கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோரும் பங்கேற்க இருக்கக்கூடிய நிலையில் அங்கே ஏற்பாடுகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இந்த பொதுக்கூட்டத்தை பொறுத்தவரை கூட்டணி கூட்டணியில் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் இந்த பொதுக்கூட்டத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க இருப்பதாகவும் அந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க இருப்பதாகவும் தகவலானது வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமின்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற குழுவினை செயல்படுத்தி வரக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இந்த கூட்டத்தில் அதாவது இந்த பொதுக்கூட்டத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க இருப்பதாகவும் தகவலானது வெளி வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே பாஜக கூட்டணியோடு இந்த தேர்தலை சந்திக்க இருப்பதாக இரு தரப்பிலிருந்துமே ஒப்புதல் வழங்கப்பட்ட நிலையில் இருவருமே பாஜக குழுவினரை நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தையும் நடத்தியிருந்தனர். தொடர்ந்து தொகுதி பங்கீடு குறித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்படும், கூட்டணி கட்சிகளுடன் சமரசமாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இது குறித்து அடுத்த கட்ட முடிவு எட்டப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அடுத்த கட்ட நகர்வானதும் நடக்கிறது. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் தேதியும் அறிவிக்கக்கூடிய அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து கூட்ட எந்தெந்த தொகுதிகளை கேட்பது என்பது குறித்து பேச்சுவார்த்தைகள் சார்பில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்தமாக பாஜகவின் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு சுமூகமாக தொகுதி பங்கீடு செயல்பாடுகளும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மக்களவை தேர்தல் தேதியும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. மனு தாக்கலும் செய்ய இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து கூட்டணி உறுதியாகி தொகுதி பங்கீடு எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கப்பட இருக்கின்றன, பாஜக எத்தனை எத்தனை தொகுதிகளில் போட்டியிட இருக்கிறது என்பது குறித்து செயல்பாடுகளும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த முக்கியத்துவம், அதாவது இந்த சந்திப்பானது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும் என்றும் பார்க்கப்படுகிறது. இந்த சேலம் பொதுக்கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த நரேந்திர மோடியை அமமுக பொதுச் செயலாளர் டி டி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியாகிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.